அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதுக்கு மடை மாற்றணும். திமுகவும் பாஜகவும் இணைஞ்சு இந்த விஷயத்தை திசை திருப்புதான். இவங்க ஓட்டு அரசியலுக்காக திமுக பண்ணக்கூடிய ஒரு அற்பத்தனமான கீழ்த்தரமான நாடகம். இதுக்கு வந்து பாஜக வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டென்ட் கொடுத்துருக்கு. இப்போ இந்த மாணவி விஷயத்துக்கு கண்ணகி வேஷம் போட்டுட்டு தெருக்கு வந்துட்டாங்களா இல்லையா? கண்ணகி இருந்தால் உண்மையிலே கதறி அழுவா. ஏண்டா போய் போய் இந்து போன்ற நபர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து என்னை ஒப்பிடுறீங்களாடா அப்படின்னு கதறி அழுவா. அந்த கண்ணகி உயிரோடு இருந்தது. எந்த பெண்ணுக்கும் ஒரு 5 பைசா அளவுக்கு நான் கூட சத்தியம் பண்ணி சொல்வேன், அது அண்ணாமலை உட்பட பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகி யாருக்குமே ஒரு 5 பைசா அளவுக்கு கூட அந்த பெண்ணு மீது இரக்கம் இல்லை. அரசியல் செய்யணும், அதுக்கு என்னடா பண்ணுறது, இதை தூக்கிட்டு ஆடுவோம் அப்படின்னு ஆடிட்டு இருக்காங்க. ஆளுநருக்கு சீமான் ஆதரவுன்னு போடுறீங்க, புரியுதுங்களா? இப்போ உடனே இது திமுக ஐடி விங்கும் திமுக ஊடகங்களும் என்னன்னா, ஆளுநரும் சீமானும் ஒன்றுன்னா பாஜகவுக்கு பி டீம் பாருங்க ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குது.
தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னும் போது தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிச்சதுக்கு இந்நேரம் கொந்தளித்து எழுந்திருக்கணும்ல. YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சட்டப்பேரவையில இருந்து 3 முறை ஆளுநர் வெளியேறி ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. தமிழக அரசியல் களத்தை உற்று நோக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரா இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
சட்டமன்றத்தில் வந்து நடந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால், பாஜகவும் திமுகவும் பேசி வச்ச மாதிரி நடந்துட்ட மாதிரி என்னுடைய பார்வை. ஏன்னு சொன்னால், இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதுக்கு மடை மாற்றணும், அது என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தாங்க. ஏற்கனவே அண்ணாமலையை விட்டு ட்ரையல் பார்த்தாங்க. அவர் திடீர்னு சவுக்கு அடி அடித்து ட்ரோல், அத்தனை ஊடகங்களும் ட்ரோல் பண்ணாங்க இல்லையா அவரை பற்றி. ஆனால் அந்த மாணவியை பற்றி பேசுறது மறந்துட்டாங்க. இப்போ அதுவும் வேலைக்கு ஆகலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சட்டமன்றத்தில் வந்து ஒரு ஆளுநர்னு சொன்னால் சட்டமன்றத்துக்கு வர்றது, அவங்க எழுதி வச்சு கொடுக்குறது, படிச்சுட்டு போகணும். இதுதான் வந்து மரபு இல்லையா? அந்த ஆளுநருன்னா அந்த சிஸ்டத்தை உருவாக்கும் போது அது ஒரு மரபு தான் அது. அதை தவிர வேறு எதுவும் ஆளுநருக்கு இல்லை. அப்படிங்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, வந்துட்டு தமிழ் தாய் வாழ்த்தும் பாடலை முதல்ல பாடிட்டாங்க, தேசிய கீதத்தை முதல்ல பாடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி வெளிநடப்பு செய்கிறார். அப்போது இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு சொன்னால், திமுகவும் பாஜகவும் இணைஞ்சு இந்த விஷயத்தை திசை திருப்புதான். இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், மாணவிக்காக போராட்டம் நடந்தது மாறி இப்போ ஆளுநருக்கு எதிர்த்து போராட்டம்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க நடத்துகிறாங்க பார்த்தீங்களா. அப்போ நடத்தும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இது நடத்தாத நபர்கள்லாம் பாஜக ஆதரவாளர் மாரி காட்டுறாங்க, கொண்டு வராங்க. இப்போ அதிமுக நடத்தலை ஆளுநருக்கு எதிர்த்து, இப்போ நாம் தமிழர் கட்சி நடத்தலை ஆளுநருக்கு எதிர்த்து, அப்போ இவங்கெல்லாம் பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓட்டு அரசியலுக்காக திமுக பண்ணக்கூடிய ஒரு அற்பத்தனமான கீழ்த்தரமான நாடகம். இதுக்கு வந்து பாஜக வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து கண்டென்ட் கொடுத்துருக்கு. இப்போ உங்களுக்கெல்லாம் கண்டென்ட் தானே, அந்த பாஷையில் உங்கள் பாஷையில் சொன்னால் கண்டென்ட் உங்களுக்கு வந்து கண்டென்ட் கொடுத்துருக்கு. அதேமாதிரி வந்து திமுக வந்து என்னடா பண்ணணும்னு சொல்லி விழி பிதுங்கி இருக்கும்போது அந்த மாணவி விவகாரம் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க.
ஒரு திசை திருப்பும் முயற்சியா அதை மாத்திருக்காங்க.
அப்படிதான் பார்க்குறேன், அப்படிதான் பார்க்க முடியும். அது தவிர வேறு எதுவும் பார்க்க முடியாது.
இப்போ எப்பவுமே வந்து திமுகல மகளிர் அணி தலைவியா இருக்கக்கூடிய எம்பி கனிமொழி அவர்கள் பெண்களுக்காக எந்த பிரச்சனை நடந்தாலும் கடந்த கால ஆட்சிகள்ல முதல்ல குரல் கொடுத்தது அவங்களாதான் இருந்தாங்க. இந்த கால ஆட்சியில வந்து அண்ணா யுனிவர்சிட்டி விவகாரம் நடந்திருக்கு. ஒரு வாய் திறந்து எதுவுமே அதுக்காக ஒரு பதில் அவங்க பேசவே இல்லை. ஆனா இப்போ ஆளுநருக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்குது. அதுல இதுக்கு நீ லீவ் லெட்டர் கொடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்ற அளவுக்கு நீ வா போன்னு ஒருமையில ஆளுநரை தாக்கி பேசுறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இப்போ கனிமொழி மட்டும் அப்படி பண்ணல. இப்போ குஷ்பு எடுத்துங்க, அது மணிப்பூரில் பெண்களுக்கு நடந்த கொடுமையோ இல்லை பில்கிஸ் பானுடைய குற்றவாளிகள் வந்து விடுதலை பண்ணதையோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சைலண்ட் மூடில் தான். ஆசிப்பாவுடைய கற்பழிப்பு கொலையோ சைலண்ட் மூடில் தான் இருந்தாங்க. அதெல்லாம் பாஜகவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடங்கள், அவங்க பாஜக, அதனால சைலண்ட் மூடில் இருந்தாங்க. இப்போ இந்த மாணவி விஷயத்துக்கு கண்ணகி வேஷம் போட்டுட்டு தெருக்கு வந்துட்டாங்களா இல்லையா? கண்ணகி இருந்தால் உண்மையிலே கதறி அழுவா, ஏண்டா போய் போய் இந்து போன்ற நபர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து என்னை ஒப்பிடுறீங்களாடா அப்படின்னு கதறி அழுவாங்க கண்ணகி உயிரோடு இருந்திருந்ததுன்னா. அப்போ கண்ணகி வேஷம் போட்டுட்டு ஆடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து கனிமொழியும் எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னு சொன்னால் மாநிலத்தில் வந்து பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய முதன்மையான பெண்ணாக நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறதும், அவங்க ஆளுங்கட்சி இருக்கும்போது அதை பற்றி வந்து சைலண்ட் மூடில் இருக்கிறதும் அல்லது அதை வந்து வேறு விதமாக திசை திருப்புறதும் சர்வசாதாரணமாக தான் இருக்குது. அப்போது இவங்களுக்கு வந்து பெண்கள் மீது பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி பெண்கள் மீது அக்கறையெல்லாம் இல்லை. எப்படி வச்சு அரசியல் பண்ணலாம், இதை வச்சு அரசியல் பண்ண முடியுமா? அப்பட்டமா எந்த பெண்ணுக்கும் ஒரு 5 பைசா அளவுக்கு நான் கூட சத்தியம் பண்ணி சொல்வேன், அது அண்ணாமலை உட்பட பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகி யாருக்குமே ஒரு 5 பைசா அளவுக்கு கூட அந்த பெண்ணு மீது இரக்கம் இல்லை. அரசியல் செய்யணும், அதுக்கு என்னடா பண்ணுறது, இதை தூக்கிட்டு ஆடுவோம் அப்படின்னு ஆடிட்டு இருக்காங்க. அதுதான் கனிமொழியும் வந்து என்ன சொன்னால், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க விஷயத்தை எடுத்துக்கிட்டு இப்போ திடீர்னு ஆளுநருக்கு எதிராக இவ்வளோ பொங்குறது. அதுவும் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் 12 மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை அனுமதி வழங்குது, எல்லா இடத்துலையும் மேடைகள் போடுறாங்க.
எல்லா இடத்துலையும் வந்து மைக் வைக்கிறாங்க.
எதிர்கட்சிகள் போராடினா மட்டும் கைது பண்றாங்க.
இது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது, திடீர்னு அறிவிச்சாங்க, இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறது, திடீர்னு அறிவிச்சாங்க அப்படின்ற சாக்கு போக்கு சொல்லி ரத்து பண்ணுறாங்க. ஆனால் ஆளுங்கட்சின்னும் போது அனுமதி கொடுக்குறாங்க. அப்புறம் போராட்டமே எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய திமுக வளர்ந்ததே போராட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக காரங்க இப்போ எல்லாமே மேடையில் பேசுனாங்கல்ல, ஆளுநருக்கு எதிர்த்து போராட்டம், போராட்டத்தை பற்றி அஞ்சுபவர்கள் திமுகவினர் அல்ல, எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் போராட்டம் தான். ஆனால் அதே நேரத்தில் எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணால் அடக்குமுறையை ஏவுது. இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு அராஜகம்.
இப்போ ஆளுநர் குறித்து பேசும்பொழுது வந்து ஆளுநரும் திமுகவும் பேசி வச்சுக்கிட்டு பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஆளுநர் முன்வைக்கக்கூடிய அந்த கருத்து சரியா தானே சார் இருக்கு? என்னன்னா, இப்போ எல்லா மாநிலத்திலயும் வந்து சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கும் முன்னாடி முதல்ல தேசிய கீதமும் இறுதியாவும் தேசிய கீதம் பாடணுன்றதுதான் வழக்கமா இருக்கு. ஆனா இவங்க வந்து வழக்கத்துக்கு மாறா தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது அதை அவர் புறக்கணிச்சதுல தப்பு இல்லைங்களே?
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இது வந்து நம்ம சட்டமன்றத்துக்கு போனதே இல்லை. நீங்கள் ஒரு விஷயம் இருக்கீங்க, நம்ம சட்டமன்றத்துக்கு போனதே இல்லை. அந்த சட்டமன்றத்துக்கு இருந்தால் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இவர் நம்ம ஜெயக்குமார் வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்கிறாரு, மரபே வந்து முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, அதன் பிறகு தான் தேசிய கீதம். இதுதான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது நாள் வரையும் நடந்துட்டு வரக்கூடிய ஒரு மரபாக இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு. அவர் எதிர்கட்சி தான், அவர் சபாநாயகராக இருந்து.
அவரும் சபாநாயகரா இருந்தவர் முன்னாடி.
அப்போ அவர் சொல்கிறாருன்னு சொல்லும்போது, அப்போது நான் அந்த மாநிலத்தில் அப்படி இருக்குது, இந்த மாநிலத்தில் அப்படி இருக்குது, இங்கே அப்படி இருக்குல்ல, இங்கே என்ன இருக்குது நடைமுறை, இங்கே தான் நீங்கள் ஆளுநர், அந்த மாநிலத்துக்கு ஆளுநர், புரியுதுங்களா? அப்போ அங்கே அப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த மாநிலத்துக்கு நீங்கள் ஆளுநராக போயிடுங்க, அங்கே இருக்கணும்னு இங்கே அனுப்பிச்சி விடுங்க, அப்படி தான் நம்ம சொல்ல தோணுது. அதனால் அது தமிழக சட்டமன்றத்தினுடைய சட்டசபையினுடைய மரபு, அந்த அடிப்படையில் தான் நடந்துக்க முடியும்னு சொல்லி எதிர்கட்சிகளே சொல்வது இல்லையா?
இப்போ ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் வந்து இந்த விஷயம் குறித்து பல்வேறு கருத்துக்களை எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் முதல்ல வந்து ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லாத ஒண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ சமீபத்துல பேசக்கூடிய ஒரு பேட்டியில என்ன சொல்றாருன்னா, அவரு பண்ணதுல என்ன தப்பு இருக்கு, இவங்க ஒரே பொய் உரையா எழுதி கொடுத்தா அவர் எப்படி அதை படிப்பாரு அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. இது ஆளுநருக்கு ஆதரவான ஒரு கருத்தா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்களே சார்.
இல்லை, அது ஊடகங்கள் அப்படி திருச்சி வெளியிடுது. அவர் பேசுனது ஃபுல்லாக கேளுங்க. நீங்கள் ஏற்கனவே பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அது பண்ணது தப்புன்னு தான் சொல்கிறார். ஆளுநர் வந்து ஒரு தமிழ்தாய் வாழ்த்துக்கு புறக்கணிச்சுட்டு போகிறது வந்து தவறுன்ற சொல்லிட்டு இன்னைக்கு பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அது செய்தியாளர் கேட்குற கேள்வி வச்சு தான் அவர் பதில் சொல்கிறார். பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தலைப்பை வந்து ஆளுநருக்கு சீமான் ஆதரவுன்னு போடுறீங்க, புரியுதுங்களா? இப்போ உடனே இது திமுக ஐடி விங்கும் திமுக ஊடகங்களும் என்னன்னா, ஆளுநரும் சீமானும் ஒன்றுன்னா பாஜகவுக்கு பி டீம் பாருங்க ப்ரூஃப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குது. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், கிண்டலாக பேசுகிறாரு. நீ எதுக்கு இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க? அப்போ உங்களுக்கே பிடிக்கல இல்லையா? ஏதோ அவங்க எழுதி வச்சுருப்பாங்க, அதை படிச்சுட்டு போகணும். அது அவருக்கு பிடிக்கல, பொய்யும் புரட்டமாக எழுதி வச்சுருப்பாங்க, அதை போய் படிக்கணுமான்னு போயிட்டு இருப்பார்.
இல்ல, ஒரு தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னும் போது தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிச்சதுக்கு இந்நேரம் கொந்தளித்து எழுந்திருக்கணும்ல.
உதாரணத்துக்கு தமிழ்தாய் வார்த்தை வந்து சரியில்லைன்னு தானே சீமானுடைய இது. அதனால தானே இப்போ சமீபத்தில் கூட வந்து புத்தக கண்காட்சி விழாவில் வந்து பாண்டிச்சேரி தமிழ்தாய் வாழ்த்து பாடி மிகப்பெரிய சர்ச்சை போயிருக்கு.
அதனால ஆளுநருக்கு ஆதரவு தெரிவிக்கலாங்களா?
இல்லை, ஆதரவுன்னு இல்லையா, ஏற்கனவே சொல்லிட்டாப்புல. ஏற்கனவே ஒரு பத்திரிகை இல்லை, ஆளுநருடைய எந்த நடவடிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா இதை கண்டிக்கக்கூடிய விஷயம்னு சொல்லிட்டாப்புல. இன்னைக்கு மறுபடியும் வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது அப்போ என்ன சொல்றாரு, ஆமாம் என்னத்தை இவனுங்க எழுதி கொடுக்குறதானே அவர் படிக்க சொல்கிறானுங்க, அவரை எழுதி வச்சுட்டு வந்து படிக்கிறாரு. அப்போ இவங்க வந்து சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கின்றது தமிழ்நாட்டுன்னு எழுதி கொடுப்பாங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு சீராக இருக்குன்னு அவர் படிக்கணுமா? அதோட வேணாம்னு சொல்லி போயிட்டே இருக்காரு. ஒரு காலம் அவர் படிச்சிருந்தா நான் என்ன சொல்லுவேன், எழுதி கொடுத்து படிக்கிறதுக்கு நீ எதுக்கிட்ட ஆளுநர்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணுவேன் இல்லையா? அப்படின்னு ஒரு விதமான நக்கல் நையாண்டி விதத்தில் வந்து அது திமுகவுக்கு எதிராக பேசுகிறார். உடனே ஆளுநருக்கு ஆதரவு சீமான் தலைப்பு செய்தி தலைப்பு போடுறீங்க.
இப்போ அண்ணா யுனிவர்சிட்டி விவகாரத்தை வந்து திசை திருப்பும் ஒரு முயற்சியா தான் ஆளுநர் மற்றும் திமுகவுடைய நிலைப்பாடு இருக்கு, இந்த செயல்பாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலே இந்த அண்ணா யுனிவர்சிட்டி விவகாரத்துல தவறு வந்து யாரு பக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? தமிழக அரசு மீதா, ஆளுநர் மீதா?
தமிழக அரசு மீது ஆளுநர் மீது அதையும் குற்றச்சாட்டு போடுறீங்க.
இப்போ ஏன்னா துணைவேந்தர் இருக்க வேண்டிய இடத்துல ஆளுநர் தான் வந்து பல்கலைக்கழகங்களை பாத்துக்கிறாரு. அப்போ ஆளுநர் தான் முக்கிய பொறுப்புன்னு திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க. அப்போ தவறு யார் பக்கம் இருக்கு?
இல்லை, அந்த ஆளுநர் நியமனம் சம்பந்தமான ஒரு சர்ச்சை ஒரு விதமாக ஓடிட்டு இருக்கு. ஆளுநர்கள் தான் வந்து துணைவேந்தர்களை நியமிப்பாங்களா அல்லது தமிழக முதல்வர் தான் நியமிக்கணுமா அப்படின்ற ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. அது ஒரு முடிவுக்கு வரல. அது ஒரு முடிவுக்கு வந்து ஆளுநர் துணைவேந்தர்களை எல்லாம் வந்து ஆளுநரே நியமிக்கிறார் என்பது அப்போ வந்து ஆளுநர் மீது நம்ம நேரடியாக குற்றச்சாட்டு வைக்கலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் தான் நியமனம் பண்ணியிருக்கீங்க, மத்திய அரசால் நியமனம், ஆளுநரால் நியமனம் பண்ண துணைவேந்தர்கள். அப்படி இருக்கும்போது பல்கலைக்கழகங்களில் எந்த ஒரு இது வந்தாலும் தவறு நடந்தாலும் அது வந்து முழு காரணம் ஆளுநர்னு சொல்லாமே தவிர, அதே நேரத்தில் சில அமைச்சர்கள் மடைமாற்றுவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகளை சட்டம் ஒழுங்கு யாருடைய கட்டுப்பாடில் இருக்குது? ஆளுநர் கட்டுப்பாடில் இருக்குது. நான் சொல்கிறேன், சட்டம் ஒழுங்கு தமிழக அரசுடைய கட்டுப்பாடு தான் இருக்குது. இப்போ இதுக்கு எப்படி ஆளுநர் நம்ம குறை சொல்ல முடியும்?
இப்போ ஒவ்வொரு விஷயம் வரும்பொழுதும் இப்போ இந்த தவறுக்கு காரணம் கவர்னர் தான், சோ அதனால இது பிஜேபி தப்பு அப்படின்றாங்க.
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, இது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா?
இன்னொன்னு
அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வந்து ஆளுநர் நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்?
இல்ல, அதான் தொடர்ந்து இதே வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அடுத்ததா எஃப்ஐஆர் லீக் ஆனதுமே வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல்ல இருந்து தான் எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. சோ இதுவுமே
எஃப்ஐஆர் நான் வந்து பாருங்கள் தொடர்ந்து பேசி வரேன். எஃப்ஐஆர் லீக் ஆனது பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையில். ஏன்னு சொன்னால் நான் பல வழக்குகள் சம்மந்தப்பட்டேன். இப்போ நான் ஒரு புகார்தாரராக இருந்தேன்
ஒரு விக்டிமோட ஐடென்டிட்டி எல்லாம் வெளியே வந்திருக்குல்ல சார், அது எப்படி?
அதான்டா நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு புகார்தாரராக இருக்கீங்க, நீங்கள் போய் ஒரு புகார் கொடுக்குறீங்க, எனக்கு இப்படி இப்படி நடந்துச்சு, அநியாயம் நடந்து, அக்கிரமம் நடந்து புகார் கொடுக்குறீங்க. அப்போ உங்ககிட்டயோ அல்லது உங்களுடைய வழக்கறிஞர்கிட்டயோ அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுத்தே ஆகணும் அவங்க.
யார்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும். இது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த எஃப்ஐஆர் உங்ககிட்ட கொடுக்கும்போதோ இல்லை உங்கள் வழக்கறிஞர்கிட்ட கொடுக்கும்போதோ மேபி அப்படியே மாறி கூட ஊடகத்துக்கு போயிருக்கலாம். அல்லது அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்ன எஃப்ஐஆரில் இருக்குன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரனே ஏதோ ஒரு உங்கள் ஊடகவியலாளர் தான் எல்லா இடத்துலையும் வந்து எறும்பு நுழைய முடியாத இடத்துல கூட நுழைஞ்சிட்டு உளவு பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால் யாரையும் ஒரு ஆளை பிடிச்சி ஒரு காப்பி மட்டும் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கூட பண்ணியிருக்கலாம். புரியுதுங்களா? அதே நேரத்தில் நெட்டு மூலியமாக கூட வெளியே வந்திருக்கலாம். இது வந்து பெரிய ஒரு எப்படியோ ஒன்று வரும். அதாவது எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளியே வராது, அது ஒரு ரகசியமாக அறையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படியெல்லாம் இல்லை. அது எஃப்ஐஆர் எப்பவுமே வெளியே வர வேண்டியதுதான்.
இல்ல வெளியே வரும், ஆனா 3 எஃப்ஐஆர் வெளியே வராது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன
என்னன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களும், சிறார்களுக்கு எதிரான குற்றங்களும், அப்புறம் வந்து தீவிரவாத செயல்கள் போன்ற குற்றங்களை பத்தின எஃப்ஐஆர் வந்து வெளியே வராம பாதுகாக்கப்படும் சொல்றாங்களே சார்.
இல்லை, இந்த எஃப்ஐஆருக்கு வந்து இப்போ விக்டிமுக்கு கொடுப்பாங்களா இல்லையா?
விக்டிம்க்கு கொடுப்பாங்க.
இப்போ என்னை கைது பண்ணுறாங்க ஒரு தீவிரவாத வழக்கில், என்னை கைது, நான் என்ன சொல்கிறேன், என்னை கைது பண்ணுறாங்க, என்னுடைய வழக்கு என்ன எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்கான்னு கேட்பாங்களா இல்லையா?
அப்போ விக்டிமே இதை வெளியிட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நீ சும்மா கைது பண்ணிட்டேன்னு நான் நம்பணும் இல்லையா? அப்போ அவங்க எஃப்ஐஆர் கொடுக்கணும்னா இந்த அடிப்படையில் நாங்கள் இவரை கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி
இப்போ எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல்ல இருந்து ரிலீஸ் ஆனதுனால அதுவுமே
அதை தான் அதை நம்ம லீக்கானதை பற்றி அது பெருசாக பார்க்கக்கூடாது. அது சில பேர் அரசியல் பண்ணிட்டு சொல்கிறாங்க, எப்படி ஆச்சு லீக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அது எனக்கு தேவையில்லைன்ற நானும் அது லீக்கானதை பற்றி நம்ம பெரிய இது குற்றம் பிடிக்க முடியாது. ஆனால் அந்த ஞானசேகரன் என்கின்ற நபர் வந்து குற்றம் இதுக்கு முன்னாடி பல குற்றங்களில் ஈடுபட்டவன் இருக்கான் போது அது போன்ற நபர் எப்படி ஒரு துணை முதல்வரை சந்தித்து செல்ஃபி எடுக்கிறான், அதே நேரத்தில் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு எப்படி உள்ளே போயிட்டு வரான் அப்படின்றது இதுதான் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் யாரும் பார்க்க முடியாத ஒரு வட்டத்தில் இருக்கார் அவர். பிரதமர் மோடி, அமித்ஷா போன்ற எப்படி பார்க்க முடியாத சாதாரணமாக பார்க்க அந்த மாதிரி ஒரு வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை போய் இவர் போய் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்திருக்காருன்னு சொன்னால் அதில் தான் கேள்விகள் எழுப்புறாங்க. அதனால தான் கேள்விகள் பயங்கரம். இன்னைக்கு கூட அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாரு, எங்கள் ஆட்சியில் வந்து அவர் மீது ஒரு வழக்கு கூட நாங்கள் போடல, அதிமுக ஆட்சியில் தான் நிறைய வழக்கு போட்டிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, குற்றவாளின்னு அதிமுக சொல்லிச்சு, ஆனால் எங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவருக்கு ஒரு நிரபராதின்னு விட்டுட்டோன்னு சொல்கிற வராரான்னு தெரியல. ஏன்னா அவன் வந்து இவருக்கு அதாவது திமுக ஆதரவாக பிரச்சாரம் பண்ண வீடியோக்கள் வந்துச்சு, திமுகவுடைய அமைச்சர்கள் கூட திமுகவுடைய ஆதரவாளர்கள் கூட சுற்றுற வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு தானே இருக்குது. 1க்கு 2 3 பொண்டாட்டி வச்சிருக்காப்புல, எக்கச்சக்கமான சொத்து வச்சிருக்காப்புல. அப்போ அவன் வந்து இந்த பெண்ணை வந்து
அறநிலையத்துறை சொத்தையே அபகரிச்சிருக்கிறதெல்லாம் சொல்றாங்க.
அபகரிச்சு வச்சிருக்கான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கான்னா, அப்போ இந்த பெண்ணை வந்து அவன் வந்து பயன்படுத்திட்டு அதன் பிறகு இந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறது, வெவ்வேறு நபர்களுக்கு அனுப்புறது, இது போன்ற வேலைகள் செய்யக்கூடிய நபர்ன்றதுனால தானே இது இப்போ எதிர்கட்சிகள் பெரிய இஷ்யூ எடுக்கிறாங்க. இல்லைன்னா இது எதிர்கட்சிகள் எடுக்க வேண்டியது இல்லை, இல்லை சிபிஐக்கு மாற்றுங்க. நம்ம சிறப்பு புலனாய்வு குழு தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு, அதில் என்ன உண்மை வரப்போகுது?
எதுலயும் ஒரு உரிய தீர்வு கிடைக்க போறதில்ல.
இல்லை, தமிழக அரசால் என்னும்போது ஏற்கனவே இருந்தவங்க தான் இப்போ வேணா ஏற்கனவே இருந்தவங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அன்யூனிஃபார்மில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இப்படி தான் பார்க்கணும், நம்ம வேறு எதுவும் பார்க்க முடியாது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவா விளக்கம் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.